இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
இருபது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில், அதாவது இந்திய ரூபாயில தோராயமா சொல்லணும்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி மதிப்பில் சீனா ரொம்ப பெரிய பாலத்தை கட்டியிருக்காங்க. இந்த பாலத்தை வெள்ளை யானைன்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஒன்பது ஆண்டுகளா இந்த பாலத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த பாலம் வந்து ஹாங்காங்கையும் சீனாவையும் இணைக்குதான். இந்த பாலத்தை சீனாவுடைய அதிபர் ஷி ஜின்பிங் இன்னைக்கு தான் திறந்து வச்சிருக்காரு. நான்கு லட்சம் டன் எஃகு கொண்டு தான் இந்த பாலம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு ஒப்பீடு சொல்லணும் அப்படின்னா அறுபது ஈஃபில் டவரை கட்டுறதுக்கு எவ்வளவு எஃகு தேவைப்படுமோ அந்த அளவை வச்சுதான் இந்த பாலத்தை உருவாக்கியிருக்காங்க. நிலநடுக்கம், சூறாவளி என எந்த சூழல்லையும் இந்த பாலம் தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுல கட்டப்பட்டிருக்கான். ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரத்தி இருநூறு வெஹிக்கிள்ஸ் இந்த பாலத்துல போயிட்டு வரும் அப்படின்னு மதிப்பிட்டு இருக்காங்க. இந்த பாலத்தை கட்டும் போதே பதினெட்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. பிபிசி உடைய சீன சேவை என்ன சொல்றாங்க, ஆண்டுக்கு எண்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்கன் டாலர்களை இந்த பாலம் வருவாயா சீன நாட்டுக்கு ஈட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதே சமயத்துல பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு வெள்ளை யானை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வெள்ளை யானை அப்படிங்கிற ஒரு பதம் விலை உயர்ந்த அதே சமயத்துல தேவைப்படாத பொருளை தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த பாலத்தை பொருளாதார நிபுணர்கள் வெள்ளை யானை அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.